வியர்வை சிந்தினால்தான் சோறு என்று நிலைக்கு உள்ளது இன்றைய நிலைமை. அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். உழைப்பாளர்கள் என்றால் அனைவருமே உழைப்பாளர்கள்தான். அதில் கடினமான உழைப்பாளர்கள் என்று எவ்வளவோ பேர் உண்டு. சுமார் 60 வயதுக்கு மேல் இருந்த அந்த முதியவர் இரவு காவல் பணி முடிந்து தன் கடையின் முன்பாக உள்ள குப்பைகளை கூட்டி சுத்தம் செய்கின்றார். மேம்பாலங்களில் உயரமான இடங்களில் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டு விளம்பர பலகைகளை அமைக்கும் இந்த தொழிலாளர்களும் கரணம் தப்பினால் மரணம் என்ற தொழிலை செய்து வருகின்றார்கள். இதேபோல் சாலை ஓரத்தில் இளநி விற்போர், கரும்புச்சாறு விற்போர், நொங்கு விற்போர் என வெயில் என்று பாராமல் உழைத்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த உழைப்பாளர்கள். மூடை தூக்கும் இந்த தொழிலாளியோ சுமார் 100 கிலோவுக்கு மேல் உள்ள இந்த மூடையை தன் முதுகிலே சுமந்து கொண்டு அதிகாலையிலேயே கடைகளுக்கு சென்று சப்பளை செய்தால்தான் இவருக்கு கூலி. இந்த கூலி கிடைத்தால்தான் இவருக்கு வீட்டிலே இரவு சோறு கிடைக்கும் என்ற நிலைமை உள்ளது. எத்தனை கணினிகள் வந்தாலும் சரி, மூடை தூக்குவோர் மூடை தூக்கி கொண்டுதான் இருக்கின்றார்கள். உழைப்பவர்கள் இன்றும் தன்னுடைய உடல்கள் வலிமையை வைத்து தன் உழைப்பை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதுபோன்ற உழைப்பாளர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் கூறுவோம். இதோ இவரை பாருங்கள். உழைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய பாட்டில்கள், குப்பைகள், பிளாஸ்டிக் பைகள், இரும்பு பொருட்கள் போன்றவற்றை சாலைகளில் சிதறி கிடக்கின்றதை பொறுக்கி அதை மூட்டையாக சுமந்து கொண்டு விற்பனை செய்து உழைத்து சாப்பிட வேண்டும் எண்ணத்திலே உழைத்து கொண்டிருக்கின்றார். கரும்புச்சாறு விழிவோர், நொங்கு விற்போர் என ஏராளமானோர் இன்ற வெயிலின் தாக்கத்திலும் கூட இன்றும் அவர்கள் உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். உழைப்பாளர்களுக்கு வாழ்த்துவோம், வாழ்த்துக்கள் கூறுவோம்.
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அரஹோயா, அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா அரஹோயா. உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அரஹோயா, அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா அரஹோயா. அர சாமியோ சாமி அப்படி இருந்துட்டா காமி, கூலியோ கூலி எங்களை நம்பிட்டா பூமி, பிறர் வாழ்வதே எங்க வேர்வையில் தான், உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா ஐயா.